R C B R C B R C B.
April ten good bad ugly Advik Ravichandran.
இதுக்காகவே CSK ஜெயிக்க கூடாது ப்ரோ. நான் எப் அதுதான் நான் எப்பவுமே நினைப்பேன், CSK ஜெயிக்க கூடாது.
டெஃபினட்டாக தோற்றுரும். சென்னை தானே, சென்னை தோற்றுரும்.
மூணு விக்கெட் மூணு கேட்ச் விட்டா அது கண்டிப்பாக இதாக தான் ஆகும்.
துபாயிலேருந்து வந்த ப்ரோ இந்த மேட்ச்க்காக போச்சு, அவ்வளோ வேஸ்ட். இந்த மேட்ச் பர்டிகுலராக வந்து
இல்ல இல்ல அவனை நீங்க எடுத்துருக்கீங்களா? இல்ல இங்க வருவானா அவன்? இல்ல இல்ல அவனை தான் அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒருத்தன் பேசுவான் பாருங்க, ஆதர்ஷ் அவன் பேரு, அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
S R S three hundred loading bro. This this time pakka three hundred loading.
பெரிய விதமாக பேசுனீங்க CSK. இப்போ வந்து நீங்கள் தான் கடைசியில் டேஷ் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, பார்ப்போம், ஃபைனல்ஸ் பார்ப்போம், ஜெயிச்சிருவோம்.
ஒரு குண்டம் ஒருத்தன் பேசுவான். இல்ல இல்ல அவனை நீங்க எடுத்துருக்கீங்களா? இல்ல இங்க வருவானா அவன்? இல்ல இல்ல அவனை தான் அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒருத்தன் பேசுவான் பாருங்க, ஆதர்ஷ் அவன் பேரு, அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்க இருக்கானே தெரியல, ஏதோ சொன்னான் அவன். சொல்லுங்க ப்ரோ, கேளுங்க, என்ன கேள்வி? அதான் ப்ரோ, இது யாரோட கோட்டை அவனால இருக்கலாம். தலைவன் கிங்கு இறங்கிட்டா இது அவனோட பேட்டை, புரிஞ்சுதா? ஆ வேற ப்ரோ, இந்த வருஷம் வந்து எல்லா வருஷமும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தான். இந்த வருஷம் கண்டிப்பாக அடிக்கிறோம் கப்பு. புரியல ப்ரோ.
CSK எங்க ப்ரோ தப்பு பண்ணாங்க, அதனால எப்படி ஜெயிச்சீங்க?
பவர் பிளேலேயே அவங்க பாதி காலி ஆயிட்டாங்க ப்ரோ. பவர் பிளேலேயே வந்து அவங்க வந்து புவியோடைய ஸ்விங்குக்கும் அசலுடைய போலிங்க்கும் வந்து இது ஸ்பீடுக்கும் அவங்களால வந்து ஆட முடியல. அங்கேயும் அவங்க காலி ஆயிட்டாங்க. லாஸ்ட்டில் வழக்கம் போல் தலை ஒரு ஆறுதல் பரிசு கொடுத்தாரு அவங்களோட ஃபேன்ஸுக்கு. அவ்வளோதான். அடுத்த மேட்ச் ஜிடி கூட பெங்களூரு.
இல்ல ப்ரோ, அடுத்த மேட்ச் csk கூட இருக்கு.
புரியல ப்ரோ.
அடுத்த மேட்ச் csk கூட ஒன்னு இருக்கு.
ஆ ஆ அது பெங்களூர்ல. நாங்க தான் அங்கே ஒரு வாட்டி ஃபேர்வெல் கொடுத்துருவோம்ல, வரட்டும் அடுத்த ஃபேர்வெல். இங்கே அங்கே ஃபேர்வெல், இங்கே ஃபனரல்.
ஃபைனல் போயெல்லாம் கப் அடிக்க வேணாம், CSK ஜெயிச்சாலே கப்பை கொடுத்துருங்க. வட்ட வட்டம் அப்படி ரெண்டாவது கப் அடிச்சாங்க. இதோட மொதல் வாட்டி போன வாட்டம் அப்படி தானே பண்ணாங்க, ரெண்டாவது கப்பு. இது போதும். நம்ம நம்ம அவ்வளோ பெரிய டீம் ப்ரோ, நம்மளை அடிச்சுட்டு இந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்னா நம்ம அவ்வளோ பெரிய டீமு.
கப்படிக்காம இதே சந்தோஷம் போல.
ஆ அவ அப்போவே க அவங்க என்ன, நம்ம தான், யாரும் எதுவுமே பண்ண முடியாது.
பார்க்கலாம், நிறைய டைம் இருக்கு.
அவ்வளோ பெரிய மும்பையே அடிச்சிட்டோம், இவங்கெல்லாம் என்னமோ தரோம்.
என்ன சார்
மேட்ச் வந்து தோத்துருச்சு, நீங்க எல்லாம் சிரிச்சு சிரிச்சிட்டு இருக்கீங்க.
சிரிக்கல சார், வலிய கம்மி பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த மேட்ச் சாமி கொடுத்துட்டீங்க.
போன மேட்சும் சான்ஸ் தந்தோம், இந்த மேட்ச் சான்ஸ் பண்ணோம். பட் போத் தீபக் ஹூடாவும் ராகுல் திரிபாதியும் லைக் ரொம்ப அப் டு the expectations இல்லை. டெவான் கான்வே சும்மா தான் உட்காந்துருக்காரு. But he has proved before the Devon Conway வந்து ஓரளவுக்கு அடிப்பார். அவரும் ருத்ராஜும் நல்லா தான் அடிச்சிருந்தாங்க போன season. It's time to give some other players chance.
சொல்லுங்க ப்ரோ.
இன்னைக்கு மேட்ச் ரொம்ப ஏமாற்றமாக இருந்தது ப்ரோ. கஷ்டப்பட்டு இன்னைக்கு சென்னை டோனி பா டோனி ஆடணுன்னு பார்க்கறதுக்கு வந்தோம். ஆனால் டோனியே லாஸ்ட்டு செவன்த் ஆஃப் தான் இறங்கினார். ஸோ Ashwin முன்னாடி வந்திருக்கலாம், இல்லை ஜடேஜா முன்னாடி வந்துருக்கலாம். டோனி டோனி வந்ததே லாஸ்ட்டு ஏமாற்றமாகிடுச்சு. ஒரு வரவேற்பாக இருக்கும் எப்பயுமே டோனி இறங்குனா. இந்த வாட்டி அந்த அளவு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை ப்ரோ. நெக்ஸ்ட் டைம் ஆச்சு டோனி வந்து ஒரு தேர்ட் ஆஃப் ஆச்சு இறங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதிரடி ஒரு ஆட்டம் இருக்கும்.
ஜெயிச்சிட்டாங்க ப்ரோ, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். முட்டெல்லாம் கொடுக்கக்கூடாது. நல்லா வந்துருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
சாமி கும்பிட்டாச்சா ப்ரோ?
என்ன ப்ரோ? ஆ சாமி கும்பிட்டாச்சு எப்பவும் போல தான்.
நாங்கள் மே பதினெட்டு ஜெயித்தோம். அதுக்கு லாலிபப்புன்னு அவ்வளோ கலாய்ச்சாங்க. இப்போ இங்கே வந்து ஜெயிச்சிட்டோம். அடுத்தது மே மூணு அங்கேயும் கண்டிப்பாக ஜெயிப்போம். இந்த வருஷம் கப்பு நமக்கு தான். இவங்க சும்மா எங்கே இவங்க மும்பை அடிச்சுட்டு இவங்க டம்மி, இவங்களோட அவங்க டம்மி, அவங்களும் இங்கே வந்து தோத்துக்கிட்டு இருக்கானுங்க. இனிமேல் நம்ம தான் ப்ரோ.
ஹாப்பியாக இருக்கும் ப்ரோ. பதினெட்டு வருஷம் பகை போகுது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பதினெட்டு வருஷம் பகை ப்ரோ. இங்கே சில பேர் csk யாருக்கும் பிடிக்காது, சென்னை பிடிக்காதுன்னு இல்லை, எல்லாத்துக்கும் வந்து ஃபேன்ஸுங்க கிரிக்கெட் எவ்வளோ ஸ்டேடியத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அதெல்லாம் தெரியும். இவனுங்க வந்து சில பேர் வந்து csk ஃபேன்ஸுக்கு ஏட கூடமாக பேசிட்டுக்கிறானுங்க. அது வந்து கமெண்ட் பண்ணுறதுனால தான் எல்லாமே rcb ஃபேன்ஸுங்க வெறியாகணுங்க. எப்போ வேணா ஜெயிக்கலாம், யார் எப்போ வேணா தோக்கலாம், நீ நான் தோக்கலாம், யார் போனால் யார் வேணா யார் வேணா தோக்கலாம். அதனால முன்னாடி நம்ம ஜெயிச்சுட்டு ஆணவத்தில் ஆடவே கூடாது. ஆணவத்தில் ஆடவங்களாம் நான் ஆகிறான்னு தெரியவே தெரியாது, புரியுதே இல்லையா? இப்போ வந்து இதுக்காச்சு எப்போனா ஜெயிச்சிங்களா வாய் மூணு போங்க, ஜெயிச்சுட்டு ஆடாதீங்க. டோனியா டோனி ஆதல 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 என்ன டோனி ஆடினு சொல்லி பாதி பேர் செடி விட்டு எல்லாரும் வெளியே வந்துட்டானுங்க. இதில் வேற csk டோனி டோனின்னு வர உயிரை கொடுக்குறானுங்க. ஒரு பிளேயர் ஆடுனுங்கிறாரு, அவ்வளோ பெரிய இந்திய மாரி பிளேயர் ஆடுனுங்கிறாரு, டோனி ஆடுனுங்கிறாரு, இந்திய பிளேயர் ஆடுனுங்கிறாரு, டோனி ஆட சொல்ல டோனி அவுட் மேட்ச் தோத்துட்டு போறதுன்னு எல்லாம் வெளியே வரணும். அப்போ ஜெயிச்சா மட்டும் தான் டோனி, ஆ தோத்தா டோனி கிடையாதா? அப்போ நீங்களாம் புழுவுறீங்களா? இதே நாங்கள் இதே பதினெட்டு மேட்ச் டோனி தோத்தா டோனியில் தூக்கி குப்பையில போட்டிருப்பீங்க பொழுது. பதினெட்டு மேட்ச் டோனி தோத்து இருந்தா நான் குப்பையில போட்டிருப்பீங்க டோனியை. ஒரு மேட்ச் தோத்ததுக்கே டோனி வதையிலே வந்துங்கிறீங்க எல்லாரும். எப்படி தான் ப்ரோ நீங்களாம் ஃபேன்ஸ் சொல்றதுக்கு அசிங்கமாக ப்ரோ. இந்தியா பிளேயர் ஆடுங்கிறாரு இறங்கி டோனி, அவர் ஆடினர் சொல்ல மேட்ச் தோக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெளியே வரீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்ல? csk ஃபேன் சொல்லாதீங்க ப்ரோ, அசிங்கமாக ப்ரோ.
rcb சப்போர்ட். ஆனா சூப்பரா இருந்துச்சு மேட்ச், பெஸ்ட் மேட்ச். நான் சேப்பாக்கில் பார்த்ததுலேயே பெஸ்ட் மேட்ச் இதுதான். Very very happy, very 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 happy. Thank you so much. Ah
எதனால மேம் csk தோத்துச்சு?
அதெல்லாம் தெரியல எனக்கு. csk ஹேட்டர்லாம் இல்லை நான். ஆனால் எனக்கு rcb கோலினா ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான் எனக்கு. தோனி சிக்ஸ் எல்லாம் கூட பார்க்க முடிஞ்சது, வேற என்ன வேணும்? எல்லாமே அப்படியே கம்பைன்ட் ஹாப்பினஸ். ஆனால் ஆல் டைம் rcb சப்போர்ட்டர் தான், ஜெயித்தாலும் தோத்தாலும் rcb சப்போர்ட்டர் தான்.
கப்பு வாங்கினதை விட இந்த இந்த மேட்ச் ரொம்ப.
ஆமாம், எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து சென்னையில் csk rcb பார்க்குறேன். ஸோ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கப்பு ஜெயிச்சதை விட இது இன்னும் ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஃபைனல்ஸில் csk rcb ஆடணும்னு ஒரு ஆசை, நடக்குதான்னு பார்க்கலாம்.
சேப்பாக்ல கிங் கான்கர் பண்ணிட்டாரு ப்ரோ. அன்புடன்லாம் கிடையாது, கிங்கோட கிங்டம்.
பாண்டிச்சேரி கிளம்புறேன் நான். ஒன்றும் இல்லை, பாண்டிச்சேரி மேட்சுக்காக தான் வந்தேன். மேட்ச் பார்த்தேன், டிசப்பாயின்மெண்ட்டும் இருக்குது, கொஞ்சம் ஹாப்பினஸும் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோனி தோனின்னு கத்துன டிபஸ் டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. அதனால் நான் பதினெட்டாவது வரல கிளம்பிட்டேன். இது வரைக்கும் ஆறு பேட்டி குத்துட்டேன். எல்லாரும் என்ன கலாய்ப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோனி தோனி மட்டும் தயவு செஞ்சு கத்தாதீங்க, csk க்கு சப்போர்ட் பண்ணுங்க. தோனி மட்டும்தான் ஆடுறாருன்னு கத்துறீங்க, வந்தோன்னா டாட் பால் வச்சோன்னா அமைதியாகிறீங்க. ஒன்றும் புரியல எனக்கு. csk ஃபேனாக நான் டூ தௌசண்ட் எயிட்லேருந்து இருக்கிறோம் எல்லாருமே. நான் மட்டும் இல்லை, எல்லாருமே டூ தௌசண்ட் எயிட்லேருந்து இருக்கிறாங்க. கடைசியில் வந்து சீமான் இல்லை ப்ரோ, உண்மை ப்ரோ, சீமானுன்ட்டார் அவர். ஒன்றும் இல்லை, தோனி மட்டுமே csk கிடையாது, எல்லா நல்ல பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. நல்ல பிளேயர்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. தோனி மட்டுமே டீம் கிடையாது. நன்றி.
மூணாம் தேதி பாத்துக்கலாமா?
போய் பாக்குறோம்னு சொல்லு.
பெங்களூர் போய் பாக்குறோம்.
பாத்துக்கலாம். தலையா
கோலியா?
என்ன சொல்றது, நான் அப்படியே தலையில கை வச்சுட்டு வந்துட்டேன் வெளில, அவ்வளவுதான்.
Catch அந்த லாஸ்ட்ல விட்டது அது தோத்தோம். பவுலிங் பவுலிங் அவங்க போட்டதுக்கும் லைக் அவங்க அடிச்ச சிக்ஸ் அண்ட் ஃபோர்ஸ் இந்த டீம்ல அடிக்கிறது யாருமே இல்லை. அவங்க இங்க பாருங்க, Dhoni is a part team member of C S K. He is not the whole team. அவங்களுக்கு அந்த டீமா அந்த கம்போஷர் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது.
ஃபேன்ஸ் எல்லாருமே மத்தவங்க விளையாடுறதுக்கு முன்னாடி யார் வந்து விளையாண்டாலும் தோனி தோனி
அது அது ஒரு மாதிரி லூசுத்தனமான ஃபேன்ஸாக இருப்பாங்க. கிரிக்கெட் தெரிஞ்சவங்க யாரும் தோனி தோனி தோனின்னு இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு என்னன்னா டீம் ஜெயிக்கணுமே தவிர ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் அடிக்கிறத செலிப்ரேட் பண்ணக்கூடாது. இப்போ டீம் தோத்துடுச்சுன்னா இன்னும் அந்த சிக்ஸ்க்கு ஃபோருக்கு அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது.
தலா ஃபார் ரீசன் ஆள் தான்ப்பா. சின்ன சாமியில் அடிப்போம். சின்ன சாமியில் அடிச்சு அவங்க ஹோம் கிரவுண்டில் அவங்களே ஃபார்ட்டி நைன் ஆல் அவுட் கிடையாது, தேர்ட்டி சிக்ஸ்லேயே ஆல் அவுட் பண்ணுவோம். இல்லை ப்ரோ, இந்த வாட்டி ஏதோ ஒன்று லக்கில் ஜெயிச்சிட்டாங்க. அதே இது சின்னசாமியில் விரட்டுறோம். ஈசாலா கப் நம்மதே கிடையாது, CSK க்கு தான் இந்த வாட்டி கப்பு. எப்போவுமே எப்போவுமே தேர்ட்டி டூ சீசன்ஸ் ஆனாலும் CSK க்கு தான் கப்பு வரும்.
எந்த இடத்துல தப்பு நடந்துச்சு?
ஆ,
எங்க மிஸ்டேக் நடந்துச்சு? எதனால தோத்தீங்க? எதனால மிஸ்டேக்?
ஏர்லியாக விக்கெட் போயிடுச்சு, அதனால வந்து நிறைய விக்கெட் போயிடுச்சு. ப்ளஸ் பவுலிங் அந்த வாட்டி rcb நல்லா தான் இருந்தது, அதனால தான் இந்த வாட்டி தோத்துற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடுது.
இது இன்னும் செகண்ட் மேட்ச் தானா? இன்னும் நிறையா மேட்ச் இருக்கு, அடிக்கலாம். சின்ன சுவாமியிலே அடிக்கலாம்,
ஓகே, அவங்க இடத்துக்கு போய் அவங்களே அடிக்கிறோம்,
அங்கே அடிக்கலாம். இது இன்னும் செகண்ட் மேட்ச். இந்த இந்த விஷயம் three catch miss, four catch miss, அது ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த விஷயம் next time.
Disappointing match.
Why sir?
Super Kings didn't play well. They gave in too much runs in the beginning and they could not make it up at all. So it's a losing match. Not much of interest also in the match.
Bro, என்னாச்சு?
ரொம்ப ரொம்ப மோசம் ப்ரோ.
இந்த ஒரு மேட்ச் தான் ப்ரோ.
பரவாயில்ல, ஆனால் பேட்டிங் ரொம்ப மோசம், மிடில் ஆர்டரே இல்லை, தெரில. ரொம்ப இந்த சீசன் ஓவர் நினைக்கிறேன்.
விடு விடுங்க ப்ரோ, இந்த கிரவுண்டில் இந்த பிச்சில் வந்து அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டோம், அங்கே போயிட்டு நாங்கள் அடிப்போம்.
சும்மா சொல்கிறான் ப்ரோ.
இல்லை ப்ரோ, அங்கே ஜெயிச்சிடலாம், பார்த்துக்கலாம்.
சார், அவங்களாம் அவங்களாம் கிரிக்கெட் பார்க்கவே முடியாது சார். ஏன்னா வந்து வசதி படிச்சவங்களுக்கு உண்டான மேட்ச் தான். ஆன்லைனில் சொல்கிறாங்க ஆயிரத்தி எழுநூறுவா ஸ்டார்டிங்கு, ஏழாயிரத்தி ரூபா கடைசின்னு. பத்தேகால் மணிக்கு ஆன்லைனில் ஓப்பன் பண்ணால் ஐம்பதாயிரம் வெயிட்டிங் காமிக்குது. அது எப்படி சார் ஐம்பதாயிரம் வெயிட்டிங் காமிக்கும்? அதனால் வசதி படித்தவங்க தான் பார்க்க முடியும். இல்லாத ஏழைங்களோ பணம் இல்லாதவங்களோ அந்த கிரிக்கெட்டை வந்து டிவியில் தான் பார்த்துக்க முடியும். நேரடியாக லைவ் அவங்க வந்து பார்க்க முடியாது சார்.
டெஃபினட்டாக தோற்றுரும். சென்னை தானே, சென்னை தோற்றுரும்.
எப்படி சார் முடியவே இல்லையா மேட்ச்?
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் தோற்றுரும்ப்பா. என்னப்பா
எப்படி சொல்கிறீங்க?
என்ன அஞ்சு விக்கெட்டு போயிடுச்சு, எழுபத்தஞ்சு ரன். இன்னும் பத்து ஓவரில் எங்கே நூற்றி இருபத்தஞ்சு ரன் அடிக்குது. பேட்டிங்கும் கிடையாது. ம்
தோனி இறங்கவே இல்லையே.
தோனி என்ன நம்ப முடியும்?
ப்ரோ, ஒரு ticket thousand thousand seven hundred ticket. ஆனால் உள்ள ரேட் வந்து இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம் போயிருக்கு டிக்கெட்டு. அவர் சொல்கிறாரு டிக்கெட்ஸ் டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து இது டிஎன்சிக்கு போகுது, கிளப்ஸுக்கு போகுது, மீதி பதினெட்டாயிரம் டிக்கெட் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த பதினெட்டாயிரம் டிக்கெட் ஓப்பன் டிக்கெட் விடுங்க ப்ரோ. ஓப்பன் டிக்கெட் நின்று எல்லாம் வாங்கிக்கிறாங்க. இப்போ இதே இந்தியா மேட்ச்சு, இந்தியா பாகிஸ்தானோ India India South Africa match வந்தால் இங்கே டிக்கெட் விற்கிறாங்க. அது ஐபிஎல் மேட்ச் ஏன் ப்ரோ உள்ள ஆன்லைன் டிக்கெட் போடுறாங்க? வெளியே வெளியே விற்க சொல்லுவாங்க, நின்று லைனில் வாங்கிக்கிறோம். ஆன்லைன் டிக்கெட்னு சொல்கிறாங்க. வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஆல்ரெடி ஒருத்தர் ஸ்கேன் பண்ணிட்டான்னு காட்டுது. சரி ப்ரோ, ஆன்லைன் டிக்கெட்னு சொல்கிறாங்களே, ஏன் ப்ரோ டிக்கெட்ஸ் கையில் தராங்க? ஆன்லைன் டிக்கெட் ஃபோன் ஆன்லைனில் வரும், டிக்கெட்ஸ் எப்படி கையில் வருது? அப்போ டி அந்த டிக்கெட்ஸ் எப்படி கையில் கொடுக்குறாங்க? ஆன்லைன் ஆன்லைனில் புக் பண்ணால் வந்து பார்க்குற ஒருத்தர் பதினோராயிரம் ரூபாய் ஏமாந்துட்டு போகிறாரு.
ஃபுட்டெல்லாம் ஓகே பிரதர். புகார் மனு, புகார் மனு அது முக்கிய இது பராமரிப்பு யார் கண்ட்ரோல் இருக்குது? அது புகார் மனு கொடுங்க.
டிக்கெட்ஸ் ஆன்லைன் டிக்கெட் சொல்கிறாங்கன்னா, ஆனால் டிக்கெட் கையில் தராங்க. அது எப்படி வருது டிக்கெட் கையில்? ஒருத்தன் நான் வரேன் ப்ரோ, நூறு டிக்கெட் வேணுமான்னு கேட்குறான். அப்போ அவனுக்கு எப்படி டிக்கெட் நூறு டிக்கெட் அவன் எப்படி வாங்குறான்? லைனில் நின்று வாங்குறான், ரெண்டு டிக்கெட் மேலே தர மாட்டாங்க. அப்போ ஆன்லைனில் அவன் நூறு டிக்கெட் நூறு டிக்கெட் எப்படி புக் பண்ணுறான்? இது கம்பல்சரி அதெல்லாம் ஒன்று மாற்றணும் ப்ரோ, இல்லைனா வேலைக்கு ஆகாது. இல்லை அடுத்த மேட்ச்சுக்கு ப்ரோ நான் தான் சொல்கிறேன் ப்ரோ, இதுக்காகவே csk ஜெயிக்கவே கூடாது ப்ரோ. நான் எப் அதுதான் நான் எப்போவே நினைப்பேன், csk ஜெயிக்கவே கூடாது. இந்த மாதிரி டிக்கெட் இருக்கிறோம், csk ஜெயிக்கவே கூடாது. எவனா எந்த டீம்லாம் ஜெயிச்சுன்னு போட்டோம், csk ஒன்று வரவே கூடாது ப்ரோ. அடுத்த வாட்டிலாம் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அவனுக்கு வெளியே போனான்னு வச்சுக்கலாம், தன்னால் மாற டிக்கெட்ஸ் ரேட் எல்லாமே
csk சப்போஸ் போயிட்டா ஃபேன்ஸே முடிஞ்சிருமே.
ப்ரோ. எதுக்கு ப்ரோ ஃபேன்ஸ் இருக்கணும்? ஃபேன்ஸ் இருக்கக்கூடாது ப்ரோ.
கன்ஃபார்ம் சென்னை தான். ஏன்னா ஹோம் கிரவுண்ட்ல அவங்களோட இருந்தாலும் கண்டிப்பா அவங்க தான் ஜெயிப்பாங்க.
ஹோம் கிரவுண்ட் இருந்தாலும்
நிறைய வின் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்டேடியம்ல.
ஓகே ஓகே. நீங்கள் யார் ஃபேன்ஸ்? நீங்கள் தோனி ஃபேனா இல்லை கோலி ஃபேனா?
ஆப்வியஸ்லி தோனி.
Okay okay super.
கோலி பிடிக்கும், பிடிக்காதுன்னு இல்லை.
ம்
ஆனாலும் தோனி வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ தோனி ரிட்டையர் ஆக போகிறா சொல்கிறாங்க. இந்த வருஷம் ரிட்டையர் ஆகிறா இல்லையா?
அவர் ரிட்டையர் ஆக நாங்கள் விட மாட்டோம். கண்டிப்பா கண்டிப்பா அவர் விளையாடுவார்.
ஓகே ஓகே
அவரே சொல்லியிருக்காரு, நான் சென்னைக்காக என்ன வேணா பண்ணுவேன்னா அவ- அவரை விட மாட்டோம் நாங்கள். கண்டிப்பா விளையாடுவாரு.
ஓகே ஓகே. உங்களுக்கு டிக்கெட் எதுவும் கிடைக்கலையா?
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
Bro, C S K தான் bro, because of M S D. I am from Karnataka and I am supporting for C S K because of M S D.
இல்ல, ஸ்டார்டிங்ல ரொம்ப ஸ்லோவா பண்ணிட்டோம். அதான் பிரச்சனை. But it's okay. At least வந்து தல வந்து சிக்ஸ் அடிச்சது பார்க்க முடிஞ்சுச்சு அண்ட் ஃபோர் அடிச்சதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. அது வரைக்கும் சந்தோஷம். பட் இது ஒரு டைம் தானே, பரவாயில்ல. rcb போன போட்டோன்னு வின் பண்ண பரவாயில்ல.
ம். ஓகே.
ஆக்சுவலி பவுலிங்லேயுமே நிறைய அஹ், இது கேச்சஸ் ட்ராப் பண்ணோம், which we should have avoided.
ம் ம்
Like கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணியிருக்கணும். நிறைய ஃபோர் ஃபோர் கேச்சஸோ ஃபைவ் கேச்சஸ் அவாய்ட் பண்ணிடணும். அதுலேயே நிறைய கண்டெயின் பண்ணியிருக்கலாம். அவங்கள ரன்ஸ் வந்து கண்டெயின் பண்ணியிருக்கலாம். அதில் பேட்டிங்கில் we were so bad.
ம்
அவங்க விளையாடினதுக்கும் நம்மளுக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ.
ம்.
ஒரே ஒரு கேட்சு மேட்ச் முடிஞ்சு போச்சு. ஊடா கேட்சை விட்டதுனால மேட்ச் முடிஞ்சு போச்சு, வேறு ஒன்றுமே கிடையாது.
இப்போ டீம் மிஸ்டேக் தானா?
ஊடா
டீம் மிஸ்டேக்கா?
டீம் மிஸ்டேக்லாம் சொல்ல முடியாது. ஊடா அந்த கேட்சை முடிச்சிருந்தா ஒரு முப்பது நாற்பது ரன் கம்மி பண்ணியிருக்கலாம்.
இருந்தாலும் டூ ஹண்ட்ரட் எவ்வளோ பெரிய விஷயம் சென்னையில்.
பட்
rcb யால மட்டும்தான் முடியும். கோலி ஆடாமலே இவ்வளோ தூரம் போயிருக்காங்கன்னா வேற லெவல். அவ்வளோதான்.
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு கேட்சை விட்டாங்க, ஒரு நாற்பது ரன் கம்மியாக அடிச்சிருந்தாங்கன்னா அந்த ஊட இந்த ஊடா அந்த கேட்சை முடிச்சதுனால ஒரு ஒரு இருபது முப்பது ரன் ஜாஸ்தி அடிச்சார். மற்றபடி ஒன்றும் கிடையாது. சொல்லுமா கனவா.
Okay, it happens in cricket. But next time வந்து சின்னசாமியில்
rcb ஃபீல்டிங் வேற லெவல், கேட்ச் மிஸ் பண்ணல. ருத்ராஜ் கேட்ச் செம்ம கேட்ச், அதனால தான் ஜெயிச்சாங்க. அவன் ஆடிந்தானா கன்ஃபார்ம்.
ஒன்றும் இல்லை, சின்னசாமியில் ஆர்சிபியை நம்ம இதே லெவலில் அடிக்கிறோம், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. இது வந்து it happens in cricket, ஒரு சறுக்கு எல்லாருக்குமே இருக்கும், அது நடந்துருச்சு. அப்போ கூட தோனி வந்து கடைசியில் ஒரு அவரால் முடிஞ்சதை செஞ்சுட்டு போயிட்டார். நம்ம நிச்சயமாக ஆர்சிபியை வந்து கப்பு முக்கியம் இல்லை, ஐபிஎல் நமக்கு rcb அடிக்கிறது சின்னசாமியில் முக்கியம்.
அப்போ கப்பு உங்களுக்கு முக்கியம் இல்லையா? rcb ஜெயிச்சா
கடை ஆமாம், போதும் நமக்கு. rcb தான் நமக்கு முக்கியமே, வேறு கப்பு நம்ம முக்கியம் கிடையாது. rcb ஏன்னா நம்மளை அடித்தது அவங்க தான். நம்ம அவங்கள, ஏன்னா இது வந்து எப்படின்னா ஈசாலா கப்பு நம்ம தான் சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு அடித்து முடிச்சது தான் முக்கியம் முக்கியம், வேறு ஒன்றும் கிடையாது.
ஈசாலா கப் நம்தே தான். எயிட்டீன்த் இயர் rcb தான், வேற ஒன்றும் கிடையாது. சின்ன சுவாமிலையும் rcb தான் ஜெயிக்கும். என்ன பண்றாங்களோ பாத்துக்கலாம்.
சொல்லு.
அவள் தான். சின்ன சுவாமிலையும் rcb தான் ஜெயிக்கும். கோலி ஹண்ட்ரட் அடிப்பான், அவள் தான், வேற ஒன்றும் இல்லை. அஃப்கோர்ஸ் rcb தான் எப்பவுமே ஜெயிக்கும். ஆமாம், yes, of course eighteenth year.
Chennai தோத்துடுச்சு, but it's okay. தோனியோட ஒரு ரெண்டு சிக்ஸு, ஒரு ரெண்டு ஃபோரு அந்த மாதிரி பார்க்க முடிஞ்சது. But disappointing, but it's okay, fine. கொஞ்சம் ரெய்னா ஹாயெல்லாம் சொன்னார், ஸோ அதனால
rcb டீம் வின்னிங் மேட்ச் பார்க்கறதே ஒரு எனர்ஜி தான்.
I mean part of the game தான். அவங்க ஃபர்ஸ்ட் டைம் எயிட்டீன் இயர்ஸ் ஜெயிச்சிருக்காங்க ஹோமில், நம்ம ஹோமில். அது it's okay. புரியல, அப்போல்லாம் கிடையாது.
சாமி கும்பிட்டீங்களா?
பட் நம்ம மிட் மிடில் ஆர்டர் கொஞ்சம் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது மற்ற டீம்ஸ் கம்பேர் பண்ணுறப்போ. பட் நம்ம ஒன் ஹாஃப் ஆஃப் டே வேறு பவுலிங்கில் நிறைய கேச்சஸ் வேறு ட்ராப் பண்ணோம். பட்டிதார் ஒரு காஸ்ட்லி கேட்ச், அது விட்டனே அவன் ஃபிஃப்டி அடிச்சிட்டான். ஸோ அதான் எனக்கு தெரிஞ்சு அது ஒரு டிஃப்ரென்ஸ். அப்புறம் கடைசியில் டிம் டேவிட் வந்து ஒரு twenty runs seven six eight பால்ஸில் அடித்தான். ஸோ அதான் டிஃப்ரென்ஸ். சேம் டைம் ஒரு என்ன சொல்கிறது, மிடில் மிடில் ஆர்டர் ரொம்ப
ரொம்ப மொக்க, யாருமே கன்சிஸ்டன்ஸாக இல்லை போன மேட்ச்.
ஆனால் நோயிங் csk ட்ராப் பண்ண மாட்டாங்க யாரையும், பேக் பண்ணுவாங்க அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் கேம்ஸ்க்கு, which is good. But ஆனால் பார்க்கலாம், ஏர்லி டேஸ், இன்னும் டைம் இருக்குது. ஒரு கேம் ரெண்டு கேம் தான் இருக்குது, one win one loss, it's okay, பார்ப்போம்.
படிக்கல் படிக்கல் இருக்காரு, கோலி இருக்காரு, ரெண்டு பேரும் கேப்டன்சி பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்ல யார் நல்லா பண்ணியிருக்காங்க?
பட்டிதார் பட்டிதார் சொல்கிறீங்களா? பட்டிதார் இது யாரை கேட்குறீங்க? ஆர்சிபிக்கா? ரெண்டு கேம் தான் பண்ணியிருக்காங்க, சொல்ல முடியாது. கோலி இருக்கும் போது ஃபைனல்லாம் போய் ஒரு ஒரு அது ஒரு ஒரு ஃப்ரீ கேமில் தோத்தாங்க டுவெண்ட்டி சிக்ஸ்டீனில். ஸோ அவ்வளோ சீக்கிரம்லாம் கோலியெல்லாம் இது பேச முடியாது. அவங்களுக்கும் ரொம்ப ஏர்லி தான், ரெண்டு கேம் ஜெயிச்சிருக்காங்க, சொல்ல முடியாது. அவங்க ஹோமில் போய் அவங்க ரொம்ப அவங்க ரெக்கார்ட் ரொம்ப கிரேட்டாலாம் இல்லை. அவங்க ஹோமில் போய் வரிசையாக மூணு கேம் தோக்கலாம் அவங்களும். ஸோ ஏர்லி டேஸ் ரெண்டு டீமுக்குமே. ரெண்டு கேம் ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க வேறு ரொம்ப மேலே போயிட்டாங்கன்னா ஒரு லாஸ் ஆச்சுன்னா அவங்களும் கீழே தான் வந்தாகணும். ஸோ பார்க்கலாம், ரெண்டு கேம் தான் இருக்குது. இன்னும் ஏப்ரலில் தான், ஏப்ரலோட வரல, இன்னும் நம்ம இன்னும் மே வரைக்கும் போகணும். ஸோ நிறைய டைம் இருக்குது, பார்க்கலாம்.
அடுத்த மேட்ச் அவங்க கிரவுண்ட்ல இருக்கு.
ஆ அதுவும் நான் பார்த்தேன், ஃபிக்சர்ஸ் பார்த்தேன் கிரவுண்டில் இருக்கும்போது. மே ஃபர்ஸ்ட் வீக் ஏதோ இருக்குது. அதுக்கும் நிறைய டைம் இருக்குது. அப்போ எப்படி இருக்கலாம்னு சொல்ல முடியாது. அவங்க நம்மளை பீட் பண்ண தான் பிளே ஆஃப்ஸ் போகிற மாதிரியும் இருக்கலாம். So long long way to go. இன்னும் நம்ம அந்த டைமில் போகிறப்ப நம்ம எப்படியும் பத்து கேம் ஆடி இருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போயே பேச முடியாது. ஏன்னா நம்ம இப்போது டீம் மாற்றினாலும் மாற்றுவாங்க. பட் csk நான் இப்போ சொன்ன மாதிரி அவ்வளோ ஈஸியாக மாற்ற மாட்டாங்க அன்லஸ்.
பயங்கரம் பயங்கரம் ஃபீல். ஆக்சுவலி இது பத்தாது, இன்னும் ட்ராஃபி தூக்குற வரைக்கும் நம்ம எஃபர்ட்ஸ் போட்டு ஆஸ் அ ஃபேன்ஸாக பிளேயர்ஸை பேக் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னொன்று இந்த மேட்ச் ஆக்சுவலி சொல்ல போனால் தோனிக்கு வந்து செம்ம செ- செம்ம இது. நாங்கள் rcb ஃபேன், rcb ஃபேன் நானே சவுண்ட் போட்டேன். செம்ம இது எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி வந்து படித்தரோட கேப்டன்சி பாராட்டணும் உண்மையிலே. பவுலர்ஸை கரெக்டாக இப்போ வந்து தூபே வந்து ஸ்பின்னை ஸ்ட்ரைக் பண்ணார், சூப்பராக ஸ்ட்ரைக் பண்ணார். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் தயால கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ அப்போ ரன்ஸ் ஸ்லோ ஆயிடுச்சு. ஸோ சேப்பாக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஐ மீன் நல்ல ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி எல்லாம் பயங்கரமாக பண்ணாங்க. ஸோ ஆஸ் எப்படி சொல்கிறதுனா டீம் பர்ஃபார்மன்ஸ் இது. ஸோ வந்து இப்போ கோலி நம்மளுக்கு அவருக்கு நல்ல ஸ்டார்ட் கிடைக்கல, பட் it's okay. பின்னாடி வந்து படித்தரலாம், ஐ மீன் அவங்க எல்லாரும் ஆடினாங்க. ஸோ இது வந்து டிம் டேவிட் லாஸ்ட்டில் மூணு சிக்ஸ் அடிச்சாரு. ஸோ இதெல்லாம் லைக் ஆஸ் அ டீம் பர்ஃபார்மன்ஸாக பயங்கரமாக இருந்துச்சு. இதே மாதிரி எல்லா மேட்சும் பர்ஃபார்ம் பண்ணால் ஈஸியாக கப் நம்ம வந்து ஷோர்.
அடுத்த மேட்ச் இன்னொரு csk கூட மேட்ச் இருக்குன்னு.
ஆ ஸோ அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதான் அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோம் அட்வான்டேஜ் எங்களுக்கு தான்.
அவங்க இடத்துலயே இருக்கு.
ஸோ இப்போ வந்து அந்த ஹோம் அட்வான்டேஜ் வச்சு நாங்கள் வந்து கரெக்டாக இதே மாதிரி டீம் எக்ஸிக்யூட் பண்ணி இதே பிளானிங் பண்ணி ஆடினா ஹோம்லேயும் நாங்கள் ஜெயிக்கலாம். ஏன்னா போன வருஷமும் நாங்கள் ஹோமில் ஜெயிச்சோம், இப்போ அவங்க ஹோம்லேயும் ஜெயிச்சிட்டோம் after eighteen years. So maybe நாங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நல்லா பிளான்ஸ் பண்ணோம்னா ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி இன்னொன்று டிகேக்கு பயங்கரமாக பாராட்டணும். அவரோட ஸ்குவாட் செலெக்ஷன் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ ஐபிஎல் வந்து ஒரு பேட்டிங் பாரடைஸ். அதில் வந்து ஜோஸ் ஹேசல்வுட் வந்து சூப்பராக போட்டார். போன மேட்ச் கேகேஆரோடையும் பயங்கரமாக போட்டார். குவிண்டன் டிகாக் அப்புறமா அந்த டாப் ஆர்டர் அப்படியே ஃபுல்லாக எடுத்தார். அதே மாதிரி இந்த மேட்சும் பயங்கரமாக போட்டார். ஸோ ஒரு டிகேக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் தரலாம் இந்த இந்த இதுல இந்த இந்த ஆப்ஷன்லேருந்து.
படிக்கல் வந்து டீம் நல்லா வழி நடத்துறாரா?
யார் படித்தறியா? ஆப்வியஸாக ஆப்வியஸாக ஏன்னா ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருக்கோம், அதுவும் ரெண்டும் அவையில ஜெயிச்சிருக்கோம்.
ஆமா.
ஸோ படித்தறியா ஆப்வியஸாக சூப்பராக பண்ணியிருக்காரு கேப்டன்சியில்.
ஹேட்ரிக் மேட்ச் வின் பண்ணீங்களா இல்ல எப்படி?
அது அடுத்த மேட்ச் தான் ப்ரோ பார்க்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு டீம் என்வாயன்மெண்ட் பயங்கரமாக இருக்குது. ஸோ அந்த டீம் பாண்டிங் சூப்பராக இருக்குது. அந்த டீம் பாண்டிங் இருந்தாலே மோஸ்ட்டாக ஜெயிக்கலாம் ப்ரோ. ஏன்னா இப்போ நீங்கள் கேட்ச் விட்டீங்கன்னா கூட அந்த கேட்குற மேட்சாக பார்த்தீங்க, கேட்ச் விட்டா கூட டீம் பிளேஸ் பேக் பண்ணுறாங்க, ஒரு விக்கெட்னா பேக் பண்ணுறாங்க. ஸோ யா மேபி ஜெயிக்கலாம்.